அனைவருக்கும் வணக்கம். தமிழ் எண்கணித ஜோதிடம் ஜாதக படம் எப்படி எழுதப்பட்டது என்பது தொடர்பாக நான் உருவாக்கப்பட்ட தமிழ் எண்ணின் ஜோதிடம் மூலமாக ஆய்வு செய்து சொல்லுகின்றேன். தமிழுக்கு 240 எழுத்து. அந்த 240 எழுத்துக்கு உண்டான 240 எழுத்துக்கு உண்டான தமிழ் ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனி எண்கள் கொடுக்கப்பட்டு அவை வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், எண்கணித வல்லவர் வள்ளுவர் பண்டாரம் என்பது என்ற அடிப்படையில் நான் இந்த ஜாதக பலனை வார்த்தை அடிப்படையில் சொல்லப் போகிறேன். ஒற்றனுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 3 5 8 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 22. அதனுடைய விதி என்கிறது 4. ஒற்றனுடைய விதி எண் 4. ஒற்றன் 4ஆம் இடத்து பலனாக வருகின்றது. அடுத்ததாக நெஞ்சில் துணிவிருந்தால். நெஞ்சில் துணிவிருந்தால் என்ற வார்த்தைக்கு 7 1 4 1 9 7 6 5 5 5 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 45. அதனுடைய விதி என்கிறது 9. நெஞ்சில் துணிவிருந்தால் அவை 9ஆம் இடத்து பலனாக வருகின்றது. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், பிதுர்பாக்கியஸ்தானம் அனைத்தையுமே அது குறிப்பிட்டு வருகிறது. நெஞ்சில் துணிவிருந்தால் கடைசி கிராமப்புற வார்த்தைகள் முதற்கொண்டு இவை வருகிறது. நெஞ்சில் துணிவிருந்தால் என்பது கிராமப்புறம் வரை. சிரித்து வாழ வேண்டும் என்ற வார்த்தைக்கு என்கிற 4 4 4 9 3 6 6 3 7 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 53. அதனுடைய விதி என்கிறது 8. சிரித்து வாழ வேண்டும் என்ற வார்த்தைக்கு என்கிற விதி எண் 8ஆக வருகிறது. 8ஆம் இடத்து பலன் ஆயுள் சாணம், நீச்சம், குருவோட சாணம் என்ற அடிப்படையில் அந்த சிரித்து வாழ வேண்டும் என்ற வார்த்தைக்கு விதி எண் 8ஆம் இடம், 8ஆம் இடத்து பலனாக வருகின்றது. பெற்றால்தான் பிள்ளையா என்ற ஒரு வார்த்தைக்கு என்கிற 3 5 6 1 8 6 1 4 2 9 இதெல்லாம் கூட்டாக்கா 50. அதனுடைய விதி என்கிறது 5. பெற்றாதான் பிள்ளையா, பாருங்கள், 5ஆம் இடம் புத்திரசானத்தில் வருகிறது. பெற்றாதான் பிள்ளையா, 5ஆம் இடத்தில் யார் இருந்தாலும் சரி அந்த கிரகத்துக்கு சொந்தமான பிள்ளையாக வருகிறது. பெற்றாதான் பிள்ளையா.
அந்த கிரகத்துக்கு எந்த கிரகம் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய பிள்ளைகளாக அவர்கள் வருகிறார்கள். அதனுடைய விதி என்கிறது 5. அதாவது பெற்றாலும் பிள்ளையா, பெற்ற பிள்ளைக்கும் சரி, பெறாத பிள்ளைகளுக்கும் சரி, அந்த ஐந்தாம் இடத்து பலனாகவே வருகின்றது. ஐந்தாம் இடத்து பலன் பெற்றால்தான் பிள்ளையா என்ற வார்த்தை அடிப்படையில் வருகிறது. அதனுடைய விதி என்கிறது 5. நானே ராஜா நானே மந்திரி, 4 வார்த்தைகள் இருக்குங்க இதில். இந்த 4 வார்த்தைக்கு உண்டான எண்களிடம் 6 3 1, 3 6 9 1, 5 8 1, இதெல்லாம் கூட்டினாக்கா 35. அதனுடைய விதி என்கிறது 8. நானே ராஜா நானே மந்திரி, அதனுடைய விதி என்கிறது 8. எட்டாம் இடத்து பலனாக எட்டாம் ஆதிபதி சொல்லக்கூடியதான் நானே ராஜா நானே மந்திரி என்ற வார்த்தை. அந்த வார்த்தை அடிப்படையிலே எட்டாம் இடத்து பலனாக வருகின்றது. நானே ராஜா நானே மந்திரி என்ற வார்த்தை எட்டாம் இடத்து பலனாக வருகின்றது. ஆயுள் ஸ்தானம். மாமன் மச்சான் 2 வார்த்தைகள். அந்த 2 வார்த்தைக்கு உண்டான வார்த்தை எண்களிடம் 8 1, 6 1 1, 6 1 6, இதெல்லாம் கூட்டம் 24. அதோடைய விதி என்கிறது 6. மாமன் மச்சான் ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. மாமன் மச்சான் அது பெரிய அதெல்லாம் வரவாங்க போவாங்க, அதான் ஆறாம் இடத்து பலன். மாமன் மச்சான் அப்போ ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. சந்தோஷ கனவுகள் பாருங்கள். சந்தோஷ கனவுகளுக்கு வந்து விதியின் 7 வருகிறது. சந்தோஷ கனவுகள் அதோடைய எண்களில் வந்து 3 5 3 1, 5 7 1 9 7 1 4 இதெல்லாம் கூட்டினாக்கா 43. அதோட விதி என்கிறது 7. அப்போ சந்தோஷ கனவுகளுக்கு வந்து விதியின் 7, ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்தை குறிப்பிடுகிறது. ஏழாம் இடத்து பலனாக வருகிறது. சந்தோஷ கனவுகள் அது ஏழாம் இடத்து பலனாக வருகிறது. திருமண ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், அந்த இடம் மிக முக்கியமான ஸ்தானமாக வருகிறது. சரி, அடுத்ததாக வந்து சபாஷ் என்ற ஒரு மூன்று அந்த எழுத்துக்கு எண்கணிதம் 3 7 5 இதெல்லாம் கூட்டாக்கா 15. அதோடைய விதி என்கிறது 6. சபாஷ் ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. போட்டிக்கு சபாஷ் என்று சொல்லக்கூடிய வார்த்தை ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. ஆறாம் இடம் எந்தெந்த வார்த்தைகளை அதுக்கு எந்தெந்த வார்த்தைகளுக்கு பலன் கொடுக்கிறது என்பதை நாம் இப்போது இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதத்திலிருந்து நாம் இதை கவனித்து கொண்டு பார்த்து கொண்டு வருகின்றோம். அதை நான் சொல்லுகின்றேன். அனைவரும் கேட்டுக்கொண்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
ஆகையால் இந்த என்னுடைய யூடியூப் திருஞான யூடியூப் சேனலை பார்ப்பவருக்கு கேட்பவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் எல்லோரும் மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டும். நீங்கள் தமிழ் கடவுள் மூலமாக, தெய்வத்தின் மூலமாக நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்கவே இந்த எண்கணிதம் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். எல்லோரும் நன்றாக இருக்கத்தான் இந்த எண்கணிதத்தை பற்றி நான் வார்த்தை அடிப்படை சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இவை ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது, நியூமராலஜி போல் நம்ம தமிழில் வந்து பார்த்துக்கிறதுக்கு எப்படி எப்படி என்பதை வழி வாய்க்கால்களை நான் இதன் மூலம் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆகவே இந்த எண்கணிதம் மூலமாக சின்ன கவுண்டர்களுடைய எண்கணிதம் 4 6 9 1 7 3 5 9 இதெல்லாம் நான் கூட்டினாக்க 44. அதனுடைய விதி என்கிறது 8. சின்ன கவுண்டருடைய விதி எண் 8. சின்ன கவுண்டர் விதி எண் 8. அவை எட்டாம் இடத்து பலனாக வருகிறது. எட்டாம் இடம் சின்ன கவுண்டர் சாணம் என்று சொல்லப்படுகிறது. இது எங்கள் பூமி, இது எங்கள் பூமி பாருங்கள், மூன்று வார்த்தைகள் அடங்கியிருக்கு. ஆனால் இது ஒரே வார்த்தையாக சொல்லப்படுகிறது. இது எங்கள் பூமி 2 9 4 8 1 9 2 எல்லாம் கூட்டாக 35. அதனுடைய விதிங்கிறது 8. இது எங்கள் பூமி, பூமி அதனுடைய விதிங்கிறது 8. எட்டாம் இடத்து பலனாக இது எங்கள் பூமி வருகிறது. கோர்ட்டு, வழக்கு, போராட்டங்கள் இது எல்லாமே அதுக்கு வந்து எட்டாம் இடத்து பலனாக இது எங்கள் பூமி அப்படின்னா சச்சரவான அது இடம், அதுக்காகத்தான் அது எட்டாம் இடத்து பலனாக வருகிறது. இது எங்கள் பூமி என்றாலே போராட்டமானது. நினைவே ஒரு சங்கீதம், இது 3 வார்த்தைகள் வருகிறது. இந்த வார்த்தை வந்து 3 வார்த்தைகள். நினைவே ஒரு சங்கீதத்துக்கு வந்து என்கிற 9 4 6 3 5 8 3 5 3 8 9 7 7. இந்த எண்கணிதத்தில் வந்து சில மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். ஆனால் இருந்தாலும் அதோடைய டோட்டல் வந்து 61. அதோடைய விதி என்கிறது 7. நினைவே ஒரு சங்கீதம் பாருங்கள், நினைவே ஒரு சங்கீதம். இதெல்லாம் நான் சொல்லப்பட்டு வருவதெல்லாம் ஒவ்வொரு படத்துடைய தலைப்புகளாக வருகிறது. நினைவே அதாவது நினைவே ஒரு சங்கீதம், அதோடைய விதிங்கிறது 7ஆம் இடம். களத்திர சாணம், திருமண சாணம். நினைவே ஒரு சங்கீதம் 7ஆம் இடத்து பலனாக வருகிறது. சந்தோஷ கனவுகள், அது ஏற்கனவே சொல்லிவிட்டேன், நன்றி. தம்பி தங்க கம்பி என்ற வார்த்தைக்கு 7 7 1 7 8 1 1 7 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 40. அதனுடைய விதி என்கிறது 4. தங்க கம்பி, தங்க தம்பி தங்க கம்பி, அதனுடைய விதி என்கிறது 4. நான்காம் இடத்து பலனாக தம்பி தங்க கம்பி என்ற வார்த்தைகள் வருகிறது. கிழக்கு வீதி, கிழக்கு வீதிக்கு வந்து எண்கணிதம் 2 6 7 3 4 8 இதெல்லாம் கூட்டினாக்கா 30. அதனுடைய விதி என்கிறது 3. கிழக்கு வீதி. கிழக்கு வீதிக்கு வந்து மூன்றாவது பலன் வருகிறது. மூன்றாவது பலனாக கிழக்கு வீதி சொல்லப்படுகிறது. நல்ல இடம் தான் அது. அன்னை என் தெய்வம். அன்னை என் தெய்வத்துக்கு வந்து எண்கணிதம் 1 3 4 4 6 1 8 5 7 எல்லாம் கூட்டாக 39. அதனுடைய விதி என்கிறது 3. அன்னை என் பூமி, அதனுடைய விதிங்கிறது 8. இது இந்த எண்கணிதத்தை வைத்து கொண்டு தான் இது நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம். வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். ஜாதகப்படி எப்படி எழுதப்பட்டது, தமிழ் எண்கணித சோதனை எப்படி பார்க்கப்படும் என்பதெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக நான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இந்த யூடியூப் சேனலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் புதிதாக வரக்கூடியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவர் அனைவரும் நன்றாக இருக்க இறைவனை நான் பூஜிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.